ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க அல்வா மாதிரி கேசரி வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் ஆடி ஒன்றாந்தேதி வந்து இது ஸ்பெஷலாக செஞ்சுருந்தேன். இப்போ வந்து ஒரு கடாயில் ஒரு கப் வெள்ளை ரவை எடுத்துக்கிட்டு நல்லா அதை வந்து வறுத்து விட்டுருங்க. ஒரு அஞ்சு ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக வறுத்து விட்டுட்டு இப்போ அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் நிறையா ஆயில் சேர்த்துட்டு அதோடு வந்து முந்திரி பருப்பு வந்து ஒரு பத்து நான் சேர்த்து வறுத்து வச்சுக்கோங்க. இதோட வந்து உலர் திராட்சை வந்து சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இப்போ அதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு கப் ரவைக்கு மூணு கப் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் வந்து மூணு கப் நிறைய தண்ணி சேர்த்துட்டு இதோட கலர் பவுட்ரு கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இப்போ ரவையை வந்து வறுத்து வச்ச ரவையை வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுட்டு ஒரு கப் ரவைக்கு வந்து ஒன்றரை கப் சர்க்கரை வந்து நான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் வந்து இலக்கமாகும். இலக்கமானத உடனே இப்போ வந்து கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு, நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சை அதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு ஆறு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வந்து சிம்மில் வச்சு வேக விட்டுருங்க. இப்போ ரவை நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், கேசரி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் ஆடி ஒன்றாந்தேதி வந்து ஸ்பெஷலாக செஞ்சுருந்தேன். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் நல்லா சாப்பிட்டாங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Bye, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.